ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்து நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருளுதவி கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நடுவில்லாத அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செல்வபாபு அண்ணன் உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விகா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம் மற்றும் உயர் திரு சுமதி கார்த்திக் அவர்கள் ஸ்ரீநிதி பிளே ஸ்கூல்னு ஒன்று துவங்க இருக்கிறாங்க. அவங்க ஆரம்பிக்கிற அந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசான் அவங்க எண்ணியது ஈடேறணும்னு ஆசான் திருவடி விழுந்து வேண்டி கொடுக்குறாங்க. நெய்வேலியில சுமதி கார்த்திக் அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீநிதி பிளே ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிற அந்த காரியம் அவர்கள் எண்ணியது ஈடேறவும் நல்லபடியாக அந்த காரியம் நடக்கவும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், அவங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற இருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகோர்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா, விறுவிறுன்னு வாங்க.
தள்ளிக்கோங்க தாத்தா, தள்ளிக்கோங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செல்வபாபண்ணன் உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விகா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பத்துல மற்றும் உயர் திரு சுமதி கார்த்திக் அவர்கள் ஸ்ரீநிதி பிளே ஸ்கூல் ஒன்று துவங்க இருக்கிறாங்க. அவங்க ஆரம்பிக்கிற அந்த காரியம் எண்ணியது ஈடேறணும், நல்லபடியாக நடக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஊர் நெய்வேலி. சுமதி கார்த்திக் அவர்கள் குடும்பத்தார்கள் நெய்வேலி. ஸ்ரீநிதி பிளே ஸ்கூல் ஸ்கூல் ஆரம்பிக்கிற அந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
சாப்பிட போங்க.
மற்றும் உயர் திரு மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை. சரி, அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாரி வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர். அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் இது. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, சாப்பிட்டு வரணுமா? அங்கே போங்க. நீங்க இது அவங்களுக்கு எடுக்கிறோம், உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
சாப்பாடு வாங்கணும் ஒரு பிளேட்டு. அம்மா வரேன்.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா. அது வேண்டாம்னு வச்சிருக்கேன். எண்பது ரூபாக்கா. ரெண்டு லைட்டு எடுக்கணும்க்கா. இந்த மாதிரி சம்பளத்தை பொறுத்து போட்டுருக்கோம். என்ன புரியாது. முதல்ல பாத்திரத்தை திறந்து பாத்திரத்தை விளக்க, முதல்ல தண்ணியில விளக்குங்க. அவரவர்கள் இடது கை பக்கமா நில்லுங்க, அவசரப்படாதீங்க. முதல்ல பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிச்சு வைங்க. பாத்திரத்துல சோறு வாங்கி.